World's biggest astrology community in Tamil. Online Astro TV, வாழ்வின் வெளிச்சம்.
ஆன்லைன் ஆஸ்ட்ரோ டிவியை கண்டு மகிழுங்கள்.
இளம் தலைமுறை ஜோதிடர், நம்மிடையே நிறைய வகுப்பு படிச்சிருக்கார். நம்மளுடைய மாணவரும் கூட. சேலத்திலிருந்து வருகை புரிந்துள்ள திரு ரமணிதரன் ஐயா அவர்கள் 11 கரணங்களுக்கும் எளிய பரிகாரங்கள் என்ற தலைப்பில் பேச போகிறார். நம்மள்ட வந்து ஜோதிடம் கற்றுக்கிறது மட்டும் இல்லாமல் நிறையா ஸ்டூடெண்ட்ஸ் கேட்பாங்க, சார் நாங்கள் உங்களை மாதிரி வரணும், யூடியூப்பில் பேசினா நிறையா வியூஸ் போகணும், நிறைய பேர் நல்லா சம்பாதிக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ ஒரு ஜோதிடம் கற்றுக்கிறது மட்டும் இல்லாமல் அதை மக்கள்கிட்ட எப்படி கொண்டு போய் சேர்க்கணுங்கிற வித்தையை கற்று வச்சுக்கணும். அதையும் சேர்த்து எங்கிட்ட வகுப்பில் படிக்கிற மாணவர்களுக்கு நிறைய பேருக்கு நான் சொல்லி கொடுத்துருக்கேன். தொழில்முறை ஜோதிடராக படிக்கிறவங்களுக்கெல்லாம் அந்த வித்தை எப்படி கொண்டு போய் சேர்க்கணும், எப்படி ப்ரெசன்டேஷன் பண்ணணும் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்கேன். அந்த மாதிரி இந்த ஜோதிட பிரபஞ்ச குழுவுக்கே உண்டான சில தலைப்புகள் இருக்குது. நட்சத்திரத்தை பற்றி பேசினா நிறைய பேர் பார்ப்பாங்க, கரணத்தை பற்றி பேசினா நிறைய பேர் பார்ப்பாங்க, பண ஈர்ப்பு மணி அட்ராக்ஷன் பற்றி பேசினாலும் நிறைய பேர் பார்ப்பாங்க. ஏன்னா அதெல்லாம் வந்து ட்ரெண்டிங் டாபிக். இதை பேசினாலே எல்லா மக்களுக்கும் தேவையான ஒரு விஷயமா இருக்குது. அதனால் தம்பி கேட்கும்போது வாய்ப்பு கொடுக்கும்போது, நீ முத முதல்ல ஜோதிட பிரபஞ்ச குழு மேடையில் ஒரு பேச்சாளராக பேச போகிற, காரிய சித்தியை கொடுக்குறதே கரணம் தான். அப்போ அந்த கரணத்தை பற்றி பேசிட்டு இனிமேல் உன்னோட வாழ்க்கையில் காரிய சித்தி தொடர்ந்து கிடைக்கும் அப்படின்னு நான் சொன்னேன். அதனால தான் இன்றைக்கி அவருக்கு அந்த கரணம் சம்மந்தமான தலைப்பையும் நம்ம கொடுத்துருக்கோம். அதனால் எப்பயுமே வந்து நம்ம பயிற்சி கொடுக்குறவங்க, நம்மளுடைய மாணவர்கள் நம்ம முன்னாடி மேடையில் மிக சிறப்பாக பேசுகிறது வந்து அந்த குருவுக்கு மிகப்பெரிய ஒரு பெருமையை கொடுக்கும். அந்த மாதிரி தான் அருண்ராம் சார் முத முதல்ல மணி அட்ராக்ஷன் கிளாஸ் வரும்போது, சார் நான் ஸ்டேஜில் பேசுவேனா அப்படின்னு ஒரு சந்தேகமாக கேட்டார். ஆனால் இன்னைக்கு பட்டையை கிளப்புறார், அரசியல் மேடையோட சூப்பராக பட்டையை கிளப்புறார். அந்த மாதிரி ஒவ்வொருத்தரும் அந்த பயிற்சியை கரெக்டாக கற்றுக்கிட்டு மிக சிறப்பான முறையில் வந்திருக்காங்க. அது வந்து எனக்கு ஒரு மிகப்பெரிய பெருமையாக இருக்குது. அந்த வகையில் என்னுடைய மாணவரும் நவீன பாரம்பரிய ஜோதிடருமான திரு ரமணிதரன் அவர்களை 11 கரணங்களுக்கும் எளிய பரிகாரங்கள் என்ற தலைப்பில் பேச வருமாறு அன்புடன் அழைக்கின்றேன்.
வணக்கம், வாழ்க வளமுடன். 38வது பிரபஞ்ச குழு ஜோதிட அறக்கட்டளை நடத்தும் கருத்தரங்கிற்கு வருகை புரிந்துள்ள அனைத்து ஜோதிட குருமார்களுக்கும் மற்றும் எனக்கு இதுவரை ஜோதிடம் கற்றுத்தந்த அனைத்து குருமார்களின் பாதம் பணிந்து மற்றும் எங்களது வாழ்வில் பரிகாரத்தை ஃபஸ்ட்டு வந்து இந்த உலகத்துக்கே வந்து ஒரு ஆன்லைன் ஆஸ்ட்ரோ டிவி மூலியமாக கொண்டு வந்து அப்படின்னு பார்த்தீங்கன்னா வல்லரசு தினேஷ் ராஜா ஐயா தான்.
சார் இந்த பரிகாரம் அப்படிங்கிறதுங்க சார், எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு அந்த காலத்துலேயும் பார்த்தீங்கன்னா சார், ஒன்று கோவிலுக்கு போய் பரிகாரம் பண்ணணும், இல்லை இந்த ஐயர்களெல்லாம் வந்து மந்திரம் வச்சு வேத பரிகாரம்னு ஒரு 2 டாபிக் பண்ணிட்டு இருந்தாங்க. அதை தாண்டி இன்னைக்கு யங்ஸ்டர்ஸை ஊக்கப்படுத்தக்கூடிய வாழ்வியல் பரிகாரம் அப்படின்னு வந்து யூடியூப் சேனலில் வந்து ஒரு 2 இயர்ஸ்க்கு முன்னாடி காலேஜ் செகண்ட் இயர் போயிட்டு இருந்தேன். அப்போ வந்து எனக்கு அரியர்ஸ் இருந்துச்சு. அதுக்காக வந்து ஆன்லைன் ஆஸ்ட்ரோ டிவி சரி என்னதான் இருக்குது அப்படின்னு போய் பார்த்தேன். அதுலேருந்து எனக்கு சின்னதுலேருந்தே அஸ்ட்ராலஜி மாதிரி ஒரு இன்ட்ரெஸ்ட்டு. அதுலேயும் வாழ்வியல் பரிகாரம் அப்படிங்கும்போது நம்ம சார் வந்து இந்த ரிப்பன் கட் பண்ணுறது, அதே மாதிரி வந்து இந்த சாக்லேட் பாக்கெட்டில் வச்சுக்கிறது, இந்த மாதிரி நிறையா வாழ்வியல் ரெமடிஸ்ன்னு சொல்லி புதுசாக சொன்னார். அதுலேருந்தே எனக்கு வந்து ஒரு ஈர்ப்பு ஜாஸ்தி ஆயிடுச்சுன்னு வைங்களேன். அதுக்கப்புறம் கரியருக்காக வந்து நம்ம சார்ட்ட அப்பாயின்மெண்ட் பார்த்துருக்கும்போது இந்த மாதிரி நிறையா பரிகாரம் சொன்னார். பண்ணி வந்து ஒரு 5 கரியர் இருந்துச்சு, கிளியர் பண்ணிட்டேங்க சார். அதுக்கப்புறம் நானும் வந்து அஸ்ட்ராலஜி சார்ட்டெல்லாம் சேர்ந்து எல்லா வாழ்வியல் பரிகாரம் படி ஒரு 1.5 வருஷம் வந்து அஸ்ட்ராலஜிக்காக வந்து நான் வந்து டைம் ஒதுக்குனேன். இன்றைக்கி ஒரு 1.5 இயர்ஸ்லேயே வந்து ஒரு அஸ்ட்ராலஜியில் அப்பாயின்மெண்ட்டு வாங்கி ஒரு 2000 ரூபா ஃபீஸ் வாங்குற அளவுக்கு பிரபஞ்சம் நிச்சயமாக முன்னேற்றி தான் வச்சுருக்குங்க சார். சார் காரணம் என்னென்னு கேட்டிங்கன்னாங்க சார், நம்ம நவகிரகத்தை வந்து நம்ம வந்து முழுமையாக நம்பணும், சரிங்களாங்க சார். அப்போ உலகத்தை ஆக்டிவேட் பண்ணுறதாருன்னு பார்த்தீங்கன்னா 9 பிளானட்ஸ் தான் சார். எல்லோரும் எங்கள் வீட்லேயும் சரி எங்கள் ரிலேஷன் சரி, ஜோசியம்லாம் படிக்காதரா, 100-200 ரூபா கிடைக்காது, நீ பி மெக்கானிக்கல் படிச்சிருக்க, 10 பைசாவுக்கு மதிக்க மாட்டாங்க அப்படிலாம் சொன்னாங்க. ஆனாங்க சார், நான் வந்து எதை நம்பினானோ இல்லையோ கிரகத்தை நான் ஸ்ட்ராங்காக நம்பினேன். 40 ஜோதிடர்கிட்ட வந்து தமிழ்நாட்டில் இருக்கிற தலை சிறந்த ஜோதிடர்கிட்ட நான் அப்பாயின்மெண்ட் வாங்கி, சார் நான் அஸ்ட்ராலஜி படிக்கிறேன், எனக்கு இதில் இன்கம் வருமா, எனக்கு வெற்றி கிடைக்குமாங்க சார், அடுத்தவங்களுடைய விஷயத்தை ப்ரிடிக்ட் பண்ணக்கூடிய அமைப்பு என் ஜாதகத்தில் இருக்காங்க சார், எனக்கு இது மேலே ஒரு அபிப்பிராயம் இருக்குன்னு கேட்டேன். 40 அஸ்ட்ராலஜருமே 40 விதமான விஷயங்களை சொல்கிறாங்க. ஆனால் எல்லாருமே உனக்கு அஸ்ட்ராலஜி வரும்னு தான் சொன்னாங்க. அதுக்கப்புறம் நம்ம வல்லரசு தினேஷ்ராஜ் ஐயாட்ட கிளாஸ் சேர்ந்து எல்லாம் படிப்படியாக எல்லாத்துட்டையும் படித்தாங்க சார். இன்றைக்கி நல்ல ஒரு சக்ஸஸ் ரேட் கொடுத்துட்டு தான் இருக்குது. மேக்ஸிமம் இந்த வாழ்வியல் பரிகாரம் அப்படின்னாங்க சார், என்றைக்குமே வந்து எல்லாருமே ஈஸியாக பண்ணிக்கலாம். பண்ணின எல்லாத்துக்கும் இன்ஸ்டானான ரெமடி அப்படிங்கிறது வாழ்வியல் பரிகாரம், தாந்திரிக் பரிகாரம்லாம் தாங்க சார். சார் இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா சார் 38வது கருத்தரங்கம் கூட்டி பாருங்க சார். இது வந்து உங்களுக்கு 11 வரும், கூட்டுத்தொகைன்னு வந்து 2 வரும். எனக்கு நான் துலா லக்னம், எனக்கு சந்திரன் தான் ஹையஸ்ட் பாகை வாங்கின கிரகம். அப்போ இதுலேயே ஜோதிடம் தான் இருக்குங்க சார். ஹையஸ்ட் பாகை வாங்கின கிரகம் தான் நம்ம எங்கே போனாலும் முன்னேற்றி விடும். அதுதான் நமக்கு ஒரு வாய்ப்பை தட்டிப்படுத்தி கொடுக்கும் சார். அந்த வகையில் வந்து எனக்கு இன்னைக்கு அஸ்வினி நட்சத்திரம் எனக்கு பார்த்தீங்க அப்படின்னா வந்து 6வது நட்சத்திர சீரீஸில் வருது. இன்னைக்கு 15வது நட்சத்திரங்க சார். எனக்கு தெய்வ அனுகூல நட்சத்திரத்தை சீரீஸில் 15வது நட்சத்திரமாக வருது இப்போ பாருங்க சார், எனக்கு கேது வந்து எனக்கு துலா லக்னம் 3ல் கேதுங்க சார். எனக்கு சந்திரனை போய் கேது வந்து டச் பண்ணுது. 10 கூடை சந்திரனை போய் கேது டச் பண்ணுறாரு. 10ஆம் இடம் தாங்க சார் காரி சித்தி காரி விட்டு. இதெல்லாம் வந்துங்க சார் சார் ஃபிக்ஸ் பண்ணாரோ இல்லையோ, பிரபஞ்சம் ஆல்ரெடி வந்து இந்த ரமணிதரன் பேர் கொண்ட நபர் இந்த 38வது கருத்தரங்கு வரணும், காரி சித்தி கரணத்தை பற்றி பேசணும் அப்படின்னு ஆல்ரெடி பிரபஞ்சம் எல்லாமே ஃபிக்ஸ் பண்ணிருச்சு சார். அருண் ராமையா சொன்ன மாதிரிங்க சார், காலமாக உழைப்பா அப்படிங்கிறத விடங்க சார் என்னோட ஒப்பீனியன் வந்து காலத்து மேலே தான் சார். உழைப்பு எல்லோரும் போட்டால் வின் பண்ண முடியாதுல்லங்க. காலம் பார்த்து நமக்கு வந்து ஒரு ப்ராஃபிட் கொடுத்தால் மட்டும்தான் உண்டுங்க சார். அந்த வகையில் நான் நம்பினேன். இன்றைக்கி அஸ்ட்ராலஜியில் ஒரு நல்ல இன்கம் வந்துட்டு தான் இருக்குங்க சார். சார் எனக்கு இன்னைக்கு பேச கொடுத்த டாபிக் பார்த்தீங்கன்னாங்க சார், 11 கரணங்கள் ப்ளஸ் வந்து எளிய பரிகாரம்னு வந்து ஐயா வந்து டாபிக் கொடுத்துருக்காரு சார். அந்த வகையில் ஏங்க சார் கரணநாதனை பற்றி எடுக்கணும்? இந்த பஞ்ச அங்கத்துலேங்க சார் வாரம், திதி, யோகம், கரணம், நட்சத்திரம் அப்படின்னு ஒரு 5 விஷயம் இருக்குங்க சார். இதில் வந்து ஸ்பெசிஃபிக்காக இன்றைக்கி மனிதர்களாக பிறந்தாலே என்ன பண்ணுறோம் அப்படின்னாங்க சார், எந்த ஒரு காரியத்துக்கு போனாலும் சார் நான் ஜெயிக்கணும், எனக்கு வெற்றி கிடைக்கணும், எனக்குன்னு ஒரு ப்ராஃபிட் வேணுங்க சார். அப்படின்னா என்னங்க சார் நான் பண்ணணும்? ஒன்றும் வேண்டாம், கர்ணநாதனை ஆக்டிவேட் பண்ணுங்க. கர்ணநாதன் நம்ம எல்லா கர்ணத்துக்கு அதிபதினு பார்த்தீங்கன்னா சார் சனி பகவான். சனி அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா சார் காலபுருஷனுக்கு 10க்கும் 11 கூடையவன். 10ஆம் இடம் தான் தொழில், 11ஆம் இடம் தாங்க சார் ப்ராஃபிட். இப்போ நமக்கு வெற்றி கிடைச்சா என்னங்க சார் எல்லா விஷயத்துலையும் கிடைக்கும் ஒரு ப்ராஃபிட். அது பணமாக இருக்கலாம், பொருளாக இருக்கலாம், நம்மளுடைய சந்தோஷமாக இருக்கலாம், ஒரு ஹாப்பினஸாக கூட இருக்கலாம். அப்போ அந்த கர்ணநாதன் என்ன பண்ணுறாருனாங்க சார், எல்லா விஷயத்துலையுமே படிப்பாகட்டும், ஒரு அஸ்ட்ராலஜி ஆகட்டும், ஒரு பிஸ்னஸ் ஆகட்டும், ஒரு செயல்பாடாகட்டும், அதில் வந்து அந்த கர்ணநாதன் என்ன பண்ணுறாருனாங்க சார், காரி சித்தி எல்லா லக்னக்காரங்களும் எல்லா நட்சத்திரக்காரங்களும் நிச்சயமாக கொடுத்துக்கிட்டு தான் இருக்காரு. கிட்டத்தட்ட நான் ஒரு 1.5 இயராக கர்ணநாதனை ஆக்டிவேட் பண்ணிட்டு இருக்காங்க சார். கரணத்தை என்னைக்கு நான் பிடிச்சனோ அன்னையிலேருந்து வாழ்க்கையில் வெற்றி படிக்கட்டு தாங்க சார். நான் வந்து வனிசை கரணங்க சார். நான் வந்து ரெகுலராக சூரிய நமஸ்காரம் சின்னதுலேருந்து இன்பில்ட்டாக பண்ணிட்டு தான் இருக்கேங்க சார். இது எப்படி இந்த ஹேபிட் வந்துச்சுன்னு தெரியல, ஆனால் கரெக்டாக பண்ணிட்டு தான் இருக்கேன். ஒரு தடவை இந்த காலேஜ் போகும்போதுங்க சார், எனக்கு அரியர் கொஞ்சம் இருந்துச்சு. அது காலேஜ் அதிகமாக லீவ் போட்டோன்னு வந்து பிரின்ஸிபால் வந்து டீபார் பண்ணிடும்னு சொல்லிட்டார். ஒரு 10 மணி இருக்குங்க சார், காலைல வந்துருச்சு, நான் லீவு. நான் வந்து சூரிய நமஸ்காரம் பண்ணிவிட்டு ரொம்ப கண்டிப்பாக வந்து இந்த இதில் தப்பிச்சிடணும், நாம எப்படி நம்ம ஹெச்ஓடி வந்து நமக்கு ஜாதகமாக மாறிடணும்னு நினச்சிட்டு வேண்டிட்டு போகிறோங்க சார். அப்படி சொல்லிட்டு அந்த ஹெச்ஓடி வந்து மாறிட்டார். மன்னிச்சிட்டப்பா, இனிமேல் இப்படிலாம் பண்ணாத சார். அப்போ எனக்கு கரணத்தை பற்றி தெரியாது. அப்போ படிப்படியாக அந்த அஸ்ட்ராலஜியில் வந்ததுக்கப்புறம் தான் எனக்கு தெரியுது, ஓ நம்ம ஏன் சூரியனுக்கு மட்டும் நினச்சுன்னா நம்ம வனிசை கரணம் காரி சித்தி ஏற்பட்டுருச்சு அப்படின்னு எனக்கு அப்போ தான் தெரியுதுங்க சார். ஸோ வெற்றி அடையணும் அப்படின்னு என்ன பண்ணணுங்க சார், கரணநாதனை ஆக்டிவேட் பண்ணணும். இதுலேயே இன்னும் சூச்சம் என்னன்னு கேட்டீங்கன்னாங்க சார், எல்லாத்துக்கும் கரணை வேலை செய்வாங்க சார் அப்படின்னா அப்படி வேலை செய்யாது. ஏன்னா கரணத்துக்கு அதிபதி யாருங்க சார்? சனி பகவான். அவர் நம்ம லக்கணத்துக்கு 6, 8, 12 இருக்கக்கூடாதுங்க சார். இருந்தால் கரணத்துக்கு வந்து ரிவர்ஸ் பரிகாரம்னு ஒரு விஷயம் பண்ணிக்கணும். அதே மாதிரி கரணநாதன் வந்து 6, 8, 12 இருந்தாலோ லக்கணத்துக்கு பாதகாதிபதியோ நமக்கு லக்கணத்துக்கு வந்து பிரச்சனை கொடுக்கக்கூடிய இடத்துல இருந்தாலும் நம்ம கரணநாதனை பார்த்து ஆக்டிவேட் பண்ணணுங்க சார். சார் அந்த வகையில் கரணத்தை பற்றி பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா சார் பவகரணம். இந்த பவகரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சார், இந்த பவகரணத்தினுடைய அதிபதினு பார்த்தீங்கன்னா செவ்வாய் பகவான் சார். இவங்க என்னங்க சார் பண்ணிக்கலாம் அப்படின்னா, உங்கள் ஜாதகத்தில் செவ்வாய் உங்களுக்கு நல்லா இருந்தால், கிரக வலிமை நல்லா இருந்தால் இவங்களுக்கு எளிய வாழ்வியல் பரிகாரம் பார்த்தீங்கன்னா சார், செவ்வாய்க்கு அதிபதி, செவ்வாய்க்கான கிரகம் என்னங்க சார்? செவ்வாய் வந்து மண்ணுக்கான கிரகம், சரிங்களாங்க சார். அப்போ வந்து இவங்க வீட்டில் மண் சட்டியில் சாப்பாடாக்குன்னா இவங்களுக்கு நிச்சயமாக ஒரு வெற்றி கொடுத்துட்ருக்குங்க சார். அதே மாதிரி வந்து இவங்க வந்து மேட்ச் பாக்ஸ், செவ்வாய் தானுங்க சார் அக்னிக்கான கிரகம். அதனால் வந்து பவகரணம் யாராக இருந்தாலும் பாக்கெட்டில் மேட்ச் பாக்ஸ் வச்சுக்கும் போது வாழ்க்கையில் ஒரு வெற்றி அப்படிங்கிறது கிடைக்குது சார். செவ்வாய் எனக்கு வீக்காக இருக்காருங்க சார், கருணாநாதன் பாதகமாக இருக்கார், நான் என்னங்க சார் பண்ணிக்கலாம் அப்படின்னா, இவங்க வந்து ரெகுலராக வந்துங்க சார் பிளட் டொனேட் பண்ணணும். 3 months ஒன்ஸோ இது பண்ணிட்டு வராங்க சார். இல்லைங்க சார் என்னால் பிளட் டொனேட் பண்ண முடியாது அப்படின்னா தவறப்பருப்பால சாதத்தை வந்து செவ்வாய்க்கிழமை நாளையோ இல்லை பவாகரணம் வரக்கூடிய நாளையோ டொனேட் பண்ணிட்டு வரும்போது இயல்பாகவே காரிய சித்தி அப்படிங்கிறது நிச்சயமாக கிடைக்குங்க சார். சார் நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னாங்க சார் பாலவ கரணம் சார். இந்த பாலவ கரணம் அப்படின்னா பார்த்தீங்க சார் ராகு அதிபதி. அப்போ வந்துங்க சார் இந்த பாலவ கரணத்தினுடைய விலங்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா சார் புலி. பாலவ கரணத்தின் அதிபதி ராகு நம்மளோட பர்த்தாப் சாட்டில் நல்லா இருந்தால் நாம் வந்து தெய்வ வழிபாடாக சொன்னோம்னாங்க சார் சாஸ்தா ஐயப்பன் வழிபாடு எடுத்துக்கும் போது நமக்கு உண்டான காரிய சித்தி வெற்றிகள் நிச்சயமாக கிடைக்கும். வாழ்வில் பரிகாரமாக நான் என்னங்க சார் பண்ணலாம்? ராகு அப்படின்னா வந்து காஃபி, ராகு அப்படின்னா வந்துங்க சார் கறிக்கடை. இந்த இடத்துக்குலாம் நம்ம அடிக்கடி போயிட்டு வரும்போது காஃபி அடிக்கடி சாப்பிடும்போது நமக்கு இயல்பாகவே காரிய சித்தி நிச்சயமாக கிடச்சிட்டு இருக்குதுங்க சார். இது என்னென்னா என் ஃப்ரெண்டு ஒருத்தன் பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருக்கான், பாலவ கரணம். ஒரு 1 இயருக்கு முன்னாடி நான் தான் வந்து ரெகுலராக நீ காஃபி குடிட்டானே, அவன் ரெகுலராக வந்து சாப்பிட்றானாலேயே ஒரு 4 டைம் காஃபி குடிச்சிருவாங்க சார். எப்போ அவனுக்கு அந்த காஃபி குடிக்கிற பழக்கம் வந்துச்சோ அதுலேருந்து நல்ல ஒரு பிஸ்னஸில் டெவலப் பண்ணிட்டு தொட்டதெல்லாம் சக்ஸஸ் ஆகுதுன்னு ஒரு 1 வீக்குக்கு முன்னாடி ஃபோன் பண்ணி, நீ ஒரு 1 இயருக்கு முன்னாடி சொன்னில ரமணி, நான் காஃபி குடிச்சதுக்கப்புறம் வாழ்க்கையில் ஒரு முன்னேற்றமாக வருது எனக்கே அப்போ தான் நினைக்கிறேன். அப்போ கருணாநிதி தான் நிச்சயமாக வந்து ஒரு சக்ஸஸ் ரேட்டை எல்லாத்துக்கும் கொடுத்துக்கிட்டு இருக்காருங்க சார். சார் அந்த வகையில் பாலவ கரணக்காரங்க வந்து சாஸ்தா ஐயப்பன் வழிபாடு எடுத்துக்கலாம். அதே மாதிரி வந்து காஃபி அதிகமாக குடிக்கலாங்க சார். அதே மாதிரி கறிக்கடைக்கு பக்கத்தால் அடிக்கடி போயிட்டு வரும்போது கறிக்கடை வச்சிருக்க ஹெல்ப் பண்ணும்போது ராகு போன்னு ரொம்ப சூப்பர் பாசிட்டிவாக வேலை செஞ்சுக்கிட்டு இருக்காருங்க சார். ராகு கெட்டு போயிட்டா என்னங்க சார் பண்ணுறது? உளுந்துனால ஆன உணவோ காஃபியோ இது மாதிரி சார்ந்த இதை வந்து ராகு காலத்தில் டொனேட் பண்ணிட்டு வரும்போது கருணாநாதன் நமக்கு காரிய சித்தி கொடுக்குறாரு. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னாங்க சார் கௌளவ கரணம். கௌளவ கரணம் அப்படின்னா பார்த்தீங்கன்னாங்க சார் இதுக்கு அதிபதி வந்து சனி பகவான் வர்றாரு. அப்போ சனி அப்படின்னாங்க சார் கௌளவ கரணம் அப்படின்னாங்க சார் பன்றி. அப்போ அந்த பன்றி அப்படிங்கிறது வந்து வாழ்வியல் பரிகாரம் என்ன பண்ணிக்கலாங்க சார், இந்த பிக்கி பேங்க் இருக்குல்லங்க சார், இந்த பிக்கி பேங்கை வந்து வீட்டில் வச்சு நாம் அன்றாடு பணம் சேர்த்தும் போது கௌளவ கரணத்துக்காக இயல்பாகவே காசு நிறைய சேர்ந்துட்டு இருக்கு. இது பரிகாரம் வந்து அமெரிக்காவில் ஒரு கிளைண்ட் இருக்காங்க சார். ஆனால் அவங்களுக்கு நம்ம வாழ்வியல் பரிகாரம் தான் கம்பல்சரி சொல்லணும். ஏன்னா இங்கிருந்து ஸ்ரீமுஷ்ணம் வராகமூர்த்தி கோயிலுக்கு போகணும்னு சொல்ல முடியாது. அவங்க 6 months பண்ணிட்டு இருக்காங்க சார். நல்ல ஒரு மணி விஷயத்தில் அபண்டன்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லி வாட்ஸ்அப்பில் மெசேஜ் போட்டிருக்காங்க.
சார் இது வந்து உங்களுக்கு நேர்மறை பரிகாரம். சனி கெட்டு போச்சுன்னா என்னங்க சார் பண்ணணும்? சனி அப்படின்னாங்க சார் ஏழ்மையான மக்கள், சனி அப்படின்னா வந்து தாழ்த்தப்பட்ட மக்கள், சனி அப்படின்னா ஹேண்டிகேப்ஸ், துப்புரவு பணியாளர். அவங்களுக்கு நம்மளால் முடிஞ்ச உதவிகளை செஞ்சுட்டு வரும்போது அந்த சனினுடைய எனர்ஜி அப்படிங்கிறது இயல்பாகவே கிடைக்குங்க சார். நெக்ஸ்ட்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னா சார் நாலாவது கரணம் தைத்துளை கரணம் சார். இந்த தைத்துளை கரணத்தில் மட்டும் என்ன ஒரு ஸ்பெசிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னாங்க சார், கழுது அப்படின்னாங்க சார் என்னை பார் யோகம் வரும் அப்படின்னு இந்த தைத்துளை கரணத்துக்கு வருங்க சார். இப்போ நம்ம சார் வந்து தைத்துளை கரணம் தான் சார். யாரெல்லாம் அதிகமாக பார்த்தாங்களோ நிச்சயமாக ஒரு யோகம் வருதுங்க சார். நான் காலையில் தான் எனக்கு மனசில் ஸ்ட்ரைக் ஆச்சு. சார் வந்து எல்லாத்தையும் பார்க்குறதில்ல, பார்க்குறவங்களுக்கெல்லாம் அந்த பிரபஞ்ச குழுக்கு வந்ததுக்கப்புறம் ஒரு யோகம் வந்திருக்கு. என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா சார் அவர் தைத்துளை சார். இது வந்து நிச்சயமாக வேலை செய்யுது சார். அதே மாதிரி இந்த தைத்துளை கரணக்காரங்க அப்படின்னாங்க சார், சுக்கிரனை எப்படி நல்லா ஒரு பூஸ்டப் பண்ணணும்னா, சுக்கிரன் அப்படின்னா வாசனை தெரியும். இவங்க வந்துங்க சார் எனி டைம் ஒரு பர்ஃப்யூமு, நல்லா வந்து ஒரு ட்ரெஸ்ஸிங் சென்ஸ் ஐயா வந்து இதில் நல்லா பர்ஃபெக்டாக இருப்பார். அதனால தான் வந்து ஒரு நல்ல ஒரு வளர்ச்சி அப்படிங்கிற ஒரு குறிப்பிட்ட காலத்துக்குள்ள வெற்றி கொடுத்துருக்குங்க சார். சார் இந்த சரி சுக்கிரன் எனக்கு வீக்காக இருக்குங்க சார் அப்படின்னா ரிவர்ஸ் பரிகாரம் என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சார், நிறையா பேர்த்துக்கு கண் இல்லாத கண் தெரியாதவங்க சுக்கிரனுங்க சார். கண் தெரியாதவங்களுக்கு ஆடை தானம் வஸ்திர தானம் பண்ணிட்டு வரும்போது சுக்கிரனுடைய நெகட்டிவான பலன்லேருந்து நாம் தப்பிச்சுக்க முடியும். சுக்கிரன் வந்து நம்மளுடைய புண்ணிய பலன்களை வந்து அதிகப்படுத்தி கொடுப்பார் சார். அஞ்சாவதான கரணதுன்னு பார்த்தீங்கன்னாங்க சார் வனிசை கரணம் சார். வனிசை அப்படின்னா வந்து சூரியன் தான் அதிபதி. இந்த சூரியன் அப்படின்னாங்க சார் எல்லாத்துக்கும் முதல் கோணன் அப்படின்னா வந்து சூரியன் தான். வனிசை கரணத்தில் யாரெல்லாம் பிறந்திருக்காங்களோ அவங்களாம் ரெகுலராக வந்துங்க சார் சூரியன் உதிக்கிறதுக்கு முன்னாடி எழுந்திருக்கக்கூடிய பழக்கம் இருந்தால் மட்டும்தான் வாழ்க்கையில் முன்னுக்கு வர முடியும். அது சூரியன் கெட்டிருந்தாலும் சரி நல்லா இருந்தாலும் சரிங்க சார். அதே மாதிரி இவங்க வந்து ஆதித்யாய கிருதம் அப்படிங்கிற வந்து சாங்கை வந்து ரெகுலராக பூஜை பண்ணும் போதோ இல்லை ஃப்ரீ டைம்ஸில் கேட்டுட்டு இருக்கும்போதுங்க சார் ஒரு நல்ல ஒரு வெற்றி அப்படிங்கிறது நிச்சயமாக கிடச்சிக்கிட்டு தான் இருக்குது. இதுக்கு எக்ஸாம்பிள் நானே வணிசைக்காரன் தான். ரெகுலராக ஒரு நாளைக்கு 3 தடவை ஆதித்யாய கிருதம் கேட்டுக்கிட்டு தான் இருக்கேங்க சார். நல்ல ஒரு வெற்றி கொடுத்துக்கிட்டு தான் இருக்குது சார். அதே மாதிரி வணிசை கரணம் அப்படின்னாவே வந்துங்க சார் ரெகுலராக வந்து டைம் மேனேஜ்மெண்ட் அப்படிங்கிறது கம்பல்சரி பண்ணணும். அதே மாதிரி சூரியன் தான் வந்து சார் டைமுக்கான கிரகம். நான் இதை எப்படி யூஸ் பண்ணுறேன்னாங்க சார், எனக்கு பாதகாதிபதியாக சூரியன் வரங்காட்டி வாட்ச் கட்ட மாட்டேன். பட் வந்து டீ டைம் அப்படிங்கிற கடையில் தான் வந்து நான் டீ குடிப்பேங்க சார். ஏன்னா டைமுக்கான கிரகம் யாருங்க சார்? சூரியன். இந்த டீ டைமில் போய் நான் டீ குடிக்கிற காரணத்தில் வாழ்க்கையில் ஒரு காரிய சித்தி கொடுத்துக்கிட்டு தான் இருக்குது சார். சூரியன் வந்து எனக்கு நெகட்டிவாக இருக்குங்க சார். நான் என்னங்க சார் வந்து ஒரு ரிவர்ஸ் பரிகாரம் பண்ணிக்கலாம் அப்படின்னா சார் இவங்கெல்லாம் வந்து கோதுமை சார்ந்த உணவு வந்து ஞாயிற்றுக்கிழமையில வந்து தானம் பண்ணிட்டு வரும்போது கரணம் இவங்களுக்கு காரிய சித்தி நிச்சயமாக கொடுக்குங்க சார். இந்த கர்ண தேவதையினுடைய வணிசை கரணத்துக்கான கர்ண கோயில்னு பார்த்தீங்கன்னா திருமலைப்பாடி நந்தீஸ்வரன் கோவில். இதை வணிசை கரணம் வரக்கூடிய நாள்லையோ இல்லை வளர்பிறை ஞாயிற்றுக்கிழமை நாள்லையோ போய் வழிபட்டுட்டு வந்தால் நிச்சயமாக ஒரு முன்னேற்றத்தை கொடுக்குங்க சார். பட் இதுக்கு என்ன தெரியணும், கிரக வலிமை தெரியணுங்க சார். சூரியன் உங்களுக்கு பரிபூர்ணமாக ஜாதகத்தில் நல்லா இருந்தால் நீங்கள் டேரெக்டாக போய் ஆக்டிவேட் பண்ணிக்கலாங்க சார். நெக்ஸ்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னாங்க சார் கரசை கரணம். இந்த கரசை கரணம் அப்படின்னா பார்த்தீங்கன்னா சார் சந்திரன். இந்த சந்திரன் அப்படின்னாங்க சார் கரசை கரணத்துக்கு வந்து அதிபதி அப்படின்னு பார்த்தீங்கன்னா சார் பிள்ளையார்பட்டி விக்னேஸ்வரர். இவங்கெல்லாம் வந்து கரசை கரணத்தை ஆக்டிவேட் பண்ணணும்னா பிள்ளையார்பட்டி வந்து கரசை கரணம் வரக்கூடிய நாள்லையோ வளர்பிறை திங்கட்கிழமை நாள்லையோ போயிட்டு வரும்போது இவங்களுக்கு நிச்சயமான ஒரு வெற்றி அப்படிங்கிறது கொடுக்கும் சார். சந்திரன் எனக்கு 6, 8, 12 மறைஞ்சிட்டாருங்க சார், நான் எப்படி கோயிலுக்கு போக முடியும் அப்படின்னா இவங்க வந்து ரெகுலராக சந்திரன் அப்படின்னா தயிர் சாதம் திங்கக்கிழமை நாளில் வந்து ரெகுலராக வீக்லி ஒன்ஸு தயிர் சாதம் தண்ணி பாட்டலும் டொனேட் பண்ணிட்டு வரும்போது சந்திரனுடைய பாசிட்டிவான புண்ணிய வந்து நிச்சயமாக இவங்களுக்கு கிடைக்கும் சார். நெக்ஸ்ட்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னா சார் ஏழாவது கரணம் சகுனி கரணம் சார். இந்த சகுனி கரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதுக்கும் வந்து சனி பகவான் தான் வந்து அதிபதியாக வராரு. சகுனி கரணக்காரங்க வந்து வாழ்க்கையில் எனக்கு வெற்றி வேணுங்க சார், நான் போகக்கூடிய காரியம் எனக்கு ஜெயிக்கணும் அப்படின்னா சகுனி வந்து எதுலைங்க சார் வந்து ஒரு வெற்றி பெற்றார். இப்போ இந்த டைஸ் வச்சுட்டு வந்து இந்த தாயம் விளையாண்டு ஜெயிச்சார். அப்போ வந்து இவங்க என்ன பண்ணணும்னா இரும்புல இருக்கக்கூடிய டைஸ் அப்படிங்கிறது இவங்க சகுனிகரணத்தில் பிறந்தா வச்சிருக்கும் போது வந்து ஒரு வெற்றி கிடைக்கும் சார். இந்த சகுனிகரணத்தில் பிறந்தாவே எவ்வளோ பிரச்சனையாக இருந்தாலும் ஒரு ஈஸியாக ஒரு தீர்வு கிடைக்கும். ஃப்ரெண்ட் ஒருத்தர் வந்து சகுனிகரணமாக இருக்கான், நான் ஃபோன் பண்ணி ஒரு பிரச்சனைக்கு வந்து ஷார்ட் அவுட் சொல்லலாம், 10 நிமிஷத்தில் வந்து ஒரு ஷார்ட் கட் பிடிச்சிருவாங்க சார். அவனுமே வந்து இந்த டைஸ் வாங்கி ஒரு 6 மந்த்ஸாக நான் சொன்னதுக்கப்புறம் வச்சுருக்கேன், அவனும் நல்லா இருக்கும் சார். சனி வந்து வீக்காக இருக்குது, இவங்க என்ன பண்ணலான்னாங்க சார், இந்த அதிதேவதைக்கு பறவை, இது விலங்கு கிடையாது, இதுக்கு பறவை காக்கை தான் வருது. இவங்க காக்கைக்கு வந்து ரெகுலராக ஃபீட் பண்ணலாம். அதே மாதிரி துப்புரவு பணியாளருக்கு இவங்களால முடிஞ்ச உதவிகளை சாட்டர்டே அன்னைக்கு வந்து செஞ்சுட்டு வரும்போது இவங்களுக்கு ஒரு அபரிவிதமான வளர்ச்சி நிச்சயமாக கிடைக்குங்க சார். நெக்ஸ்ட் கரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாகவ கரணம். இந்த நாகவ கரணம் பார்த்தீங்கன்னா இதுக்கு அதிதேவதை அப்படின்னு பார்த்தீங்கன்னா சார் ராகு பகவான் வர்றாரு. இந்த அதிதேவதை வந்து நாகவ கரணத்தினுடைய அதிதேவதை வந்து எங்கே இருக்காருன்னா நாகர்கோவில் நாகராஜா சார். இவங்க வந்து ராகு என் ஜாதகத்தில் பாசிட்டிவாக இருக்குங்க சார், வெற்றி கொடுக்கக்கூடிய இடத்துல இருக்குது அப்படின்னா இவங்க நாகர்கோவில் நாகராஜா கோயிலுக்கு போய் நாகக்கரத்தன்னைக்கு வழிபட்டுட்டு வரும்போது வாழ்க்கையில் ஒரு காரிய சித்தி ஒரு வெற்றி அப்படிங்கிறது நிச்சயமாக கிடைக்கும். ராகு 6, 8, 12லையோ இல்லை நெகட்டிவான ஸ்தானங்களையோ இருக்கும்போது இவங்க வந்து நிறையா வயசான தாத்தாவோ அல்லது வந்து விடோஸ்களுக்கோ உளுந்தனால ஆனக்கூடிய உணவு வந்து இந்த கரணம் வரக்கூடிய நாள்லையோ தானம் பண்ணிட்டு வரும்போது ஒரு பாசிட்டிவிட்டி ஒரு வெற்றி அப்படிங்கிறது நிச்சயமாக கிடைக்குங்க சார். நெக்ஸ்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிம்ஸ்துக்குண கரணங்க சார். கிம்ஸ்துக்குணம் அப்படின்னாவே வந்து இதுக்கு புதன் வந்து அதிபதியாக வராரு. தேவதை அப்படின்னா தன்வந்திரி சாஸ்திரத்தில் கூடிய தன்வந்திரி பகவான் சார். இந்த உலகத்துக்கே மருந்து கொடுக்கக்கூடிய தெய்வம் அப்படின்னு யார் பார்த்தீங்கன்னாங்க சார், தன்வந்திரி தான். அப்போ கிம்ஸ்துகுணத்தில் கரணத்தில் நான் பிறந்திருக்கேங்க சார், எனக்கு வெற்றி வேணும், உலகமே என்னை பார்த்து ஆச்சரியப்படணும், அந்தளவுக்கு நான் வந்து ஜெயிக்கணும் அப்படின்னா ரெகுலராக இவங்க வந்துங்க சார் நியூஸ் பேப்பர் படிக்கக்கூடிய பழக்கத்தை, ஏன்னா புதன் அப்படிங்கிறது தகவலுக்கான கிரகம். அப்போ நியூஸ் பேப்பர் படிக்கக்கூடிய பழக்கத்தை கிம்ஸ்தூக்கண கரணக்காரங்க வச்சிருக்கும் போது இயல்பாக வெற்றி கொடுக்குங்க சார். புதன் வந்து இவங்களுக்கு வீக்காக இருக்குது, இல்லை 6, 8, 12 மறைஞ்சிருக்கு அப்படின்னா இவங்க வந்து நியூஸ் பேப்பர் வந்து புதன்கிழமை நாளில் வந்து பொடி பொடியாக கட் பண்ணி போட்டு தலையை ரிவர்ஸில் சுற்றி டஸ்ட்பினில் போட்டுட்டு வரலாங்க சார். அதே மாதிரி இவங்க நிறைய திருநங்கைகளுக்கு ஹெல்ப் பண்ணிட்டு வரும்போது கிம்ஸ்துக்குண கரணக்காரங்களுக்கு காரிய சித்தி வெற்றி நிச்சயமாக கிடைக்கும் சார். அதே மாதிரி புதன் அப்படின்னா வந்து தொழுநோயாளிகள், இவங்க வந்து அந்த புதன்கிழமை நாளில் தொழுநோயாளிகளுக்கு ஹெல்ப் பண்ணிட்டு வந்தாலும் அந்த புதனுடைய ஆசீர்வாதம் நிச்சயமாக கிடைக்குங்க சார். இந்த கரணத்தை பிடிச்சாலே வந்து எல்லாத்துக்கும் வெற்றி கிடைக்குதுங்க சார். அப்போ கரணநாதன் யாரோ, அது பாதகாதிபதியாக இருந்தாலும் சரி, 6, 8, 12 இருந்தாலும் சரி, அதை நம்ம கிரகம் நல்லா இருந்தாங்க சார் நம்ம ஆக்டிவேட் பண்ணிக்கணும். கிரகம் கெட்டிருந்தா நிச்சயமாக டீஆக்டிவேட் பண்ணிக்கணும். டீஆக்டிவேட் அப்படிங்கிறது வந்துங்க சார், இப்போ நம்மளுக்கு ஒரு கிரகம் கெட்டு போச்சு அப்படின்னா அது சார்ந்த காரகத்துவ உறவுகளுக்கோ அது சார்ந்த நபர்களுக்கோ நாம் போய் ஹெல்ப் பண்ணும்போது அந்த புண்ணியம் அப்படிங்கிற அக்கௌண்ட்டில் போய் நமக்கு புண்ணியம் ஒவ்வொரு பாயிண்ட்ஸாக ஆட் ஆகுங்க சார். அதுலேருந்து நமக்கு வந்து ஒரு நிச்சயமாக ஒரு வெற்றி கிடைக்கும். சார் அந்த கர்ணநாதன் அப்படின்னாங்க சார், இந்த பஞ்சாங்கத்திலேயே வந்து கர்ணநாதன் நாமெல்லாம் இயக்கும் போது ஸ்பெசிஃபிக்காக எந்த ஒரு லக்னமாக இருந்தாலும் சரி, எந்த ஒரு நட்சத்திரமாக இருந்தாலும் சரி, கரணத்தை ஒரு 6 months activate பண்ணாலே ஒரு வெற்றி அப்படிங்கிறது படிப்படியாக கொடுத்துக்கிட்டு தான் இருக்குது. அதுக்கு நானே வந்து ஒரு எடுத்துக்காட்டு தான். என்னைக்கு நான் கரணத்தை வந்து பிடிக்கிறதுக்கு ஆரம்பிச்சனோ அதுலேருந்து ஒரு வெற்றி அப்படிங்கிறது வந்து கிடச்சிக்கிட்டே இருக்குங்க சார். இந்த வாழ்வில் பரிகாரம் அப்படிங்கிறது வந்து எனக்கு எப்படி சொல்கிறதுனாங்க சார், எனக்கு கோவிலுக்கு போகிறேனோ இல்லையோ பட் ரிப்பன் எடுத்து கட் பண்ணி போட்டு வந்துடுவேன். இதெல்லாமே வந்துங்க சார் கண்டுபிடிச்சி ஃபஸ்ட்டு வந்து இந்த யூடியூப் சேனலில் வந்து அறிமுகப்படுத்தினது நம்ம வல்லரசு தினேஷ் ராஜா ஐயா தான். இப்போ அந்த வாழ்வியல் பரிகாரம் வந்துங்க சார், எந்த ஒரு மதமாக இருந்தாலும் சரி, எந்த ஒரு இனமாக இருந்தாலும் சரி, வாழ்வியல் பரிகாரம் எல்லாத்துக்குமே காமன், ரொம்ப எளிமைங்க சார். வீட்டில் உட்காந்து ரிப்பன் கட் பண்ணி போடலாம் சார். வாழ்வியல் பரிகாரம் பண்ணால் ஜெயிக்குமா அப்படின்னாங்க சார், நிச்சயமாக வந்து வாழ்வியல் பரிகாரம் எல்லாத்தையும் ஜெயிக்க வச்சுட்டு தான் இருக்குது. சார் இந்த பத்தரைக்கரணம் அப்படின்னு பத்தரைக்கரணத்தினுடைய அதிபதி அப்படின்னா வந்து கேது பகவான் வர்றாரு. இதுக்கு அதிதேவதை வந்து திருச்செந்தூர் முருகன் சார். இந்த பத்தரை கரணத்தில் பிறந்தா இவங்க வந்து கேது நல்லா இருந்தால் ஜெயிக்கக்கூடிய என்ன வழிமுறைன்னு பார்த்தீங்கன்னாங்க சார், கோழியினுடைய இறகு இதை எடுத்து வந்து பர்ஸில் வச்சுக்கலாங்க சார். அப்படி இல்லை அப்படின்னா வந்து வீட்டில் சேவல் வளர்த்தக்கூடிய இடத்துல இடம் இருந்தால் சேவல் வளர்த்திக்கலாம். இது ஒரு வெற்றி கொடுக்கும் சார். இது ரிவர்ஸ் பரிகாரமாக கேது கெட்டிருந்தால் என்னங்க சார் பண்ணலாம்னா, கேது அப்படின்னா துறவி, கேது அப்படின்னா வந்து முனிவர்கள். அவங்களுக்கு வந்து பத்தரைக்காரன் வரக்கூடிய நாள்லையோ இல்லை யமகண்ட டைம்லேயோ வந்து காவி வேஸ்ட்டு காவியோடைய எடுத்து கொடுக்கும்போது இந்த கரணத்துடைய வெற்றி நிச்சயமாக காண முடியுங்க சார். இதுவரை எனக்கு பேச வாய்ப்பளித்த எங்களது குருநாதர் வல்லரசு தினேஷ் ராஜா ஐயாவுக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். என்னுடைய மொபைல் நம்பர், என்னோட நேம் வந்து ரமணிதரன். என்னோட மொபைல் நம்பர் 9514223295. இன்னொரு நம்பர் 9360788073. 95 14 22 32 95, 93 607 88 073.
மிக சிறப்பான முறையில் ஜோதிட பிரபஞ்ச குழுவில் முதல் முறையாக பேசினாலும் ரொம்ப அருமையான ஒரு தலைப்பு. எப்பயுமே நான் அடிக்கடி இந்த காலச்சக்கரம் அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்லுவேன். எந்த ஒரு ஜோதிடர் எந்த ஒரு தலைப்பை பிடித்து வெற்றி அடைகிறாங்களோ வளரும் ஜோதிடர்களும் அதே தலைப்பை பேச வச்சாதான் அவங்களும் வெற்றி அடைவாங்க. இப்போ நான்லாம் வந்து யூடியூப்பில் நல்லா ஃபெமிலியர் ஆனதுக்கான காரணம் வாழ்வியல் பரிகாரமும் கரணத்தை பற்றியும் நிறைய பேசி தான் லட்சக்கணக்கான மக்கள் பார்த்து வளர்ச்சி அடைஞ்சேன். அதான் அவரும் வளரணுங்கிற நல்ல எண்ணத்தில் அவருக்கு அந்த தலைப்பை கொடுத்தேன். மிக சிறப்பாக அருமையாக பேசியிருந்தார். அவர்களுக்கு பொன்னாடை போற்றி கௌரவிக்குமாறு நம்மளுடைய ஆன்லைன் அஸ்ட்ரோ டிவி நிறுவனர் முத்துப்பாண்டியை அவர்களை அன்புடன் அழைக்கின்றேன். துணைச் செயலாளர் தனவாக்கி மேடம் அவர்களை அன்புடன் மேடைக்கு அழைக்கின்றேன்.